நெடுந்தீவிலே குதிரைகளை பார்க்கிறோம் இயற்கையாக, அதாவது வைல்டு ஹோர்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது தாமாக இருக்கின்ற குதிரைகள், வளர்ப்பு குதிரைகள் அல்ல, பயிற்றப்பட்ட குதிரைகளும் அல்ல, வைல்டு ஹோர்ஸ், வைல்ட் ஹோர்ஸ். இவை மட்டுமல்ல, வேறு அங்காலேயும் தொகையாக நிற்கின்றன. பாருங்கள், தூர தூர இடங்களிலேயும் தனித்தனியாகவும் கூட்டம் கூட்டமாகவும் நிற்கின்றன. இதில் ஒரு சிறிய குளம் இருக்கின்றது, அதற்குள் நிற்கிறது பாருங்கள்.
இந்த முறை சார் பிறப்பு வீதம் கூட.
கூட
ஓ, இந்த முறை பிறப்பு வீதம் கூட.
குதிரைகளோட பிரபவிதம் கூட.
ஓ, இந்த ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். போன வருஷம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு செத்தது.
ரைட் ரைட், செத்ததா? ஆ, போன வருடம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு குதிரைகள் இறந்ததாகவும், இந்த வருடம் வந்து பல குட்டிகள் புதிதாக பிறந்துள்ளதாக,
போன வருஷத்து. ஓ, இந்த யங்ஸ்டரை பாருங்க.
அதாவது சிறிய குட்டிகளும் இதுக்குள் நிற்கின்றன. கவனித்து பார்த்தால் தெரியும் குட்டிகள் நிற்கின்றன.
அது டிசைன் வேறு பாருங்க.
பாருங்கள்,
ஓ, அதுவும் டிசைன் வேறு, இது டிசைன் வேறு. அந்த இது, ஓ, இது டிசைன் வேறு.
பாருங்கள் குட்டிகளும் இருக்கின்றன. அதில் இந்த இனத்திலேயே அல்லது கலரிலேயே சிறு சிறு வித்தியாசங்களும் இருக்கின்றன.
ஓ, இதே மாதிரி இந்த இதே மாதிரி அதான் இதெல்லாம் ஒரு ஒரு குரூப் ஒன்று ஒன்றா சேர மாட்டோம். சண்டை
இவை கூட்டம் கூட்டமாகத்தான் நிற்கின்றன. அவர்களுக்கிடையிலே வந்து ஒரு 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 குழுக்களாக இருக்கின்றன. குழுக்கள் மாறி அவைகள் செல்வதில்லை என்று எமக்கு இந்த வழிகாட்டி சொல்கிறார்.
மிக கிட்ட வந்து குதிரைகளை கிட்ட போகிறோம். எங்களை கண்டதும் ஓட வலிக்கின்றன.
அவர் தங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கிறதுலே சண்டை வருது. கொண்டு கடிபடிக்கணும் பார்த்தீங்களா?
ம் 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 ம்
அந்த இவற்றை குட்டியை அவர் எடுக்கிறோம். அந்த காலை பின் காலெல்லாம் சண்டை பிடிக்கணும் பாருங்க. அந்த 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 பின் காலில் சண்டை பிடிக்கணும் பாருங்க.
ஓம் ஓம் ஓம்
எறியும் பாருங்க அப்படியே. அந்த பின் காலில் இப்படி எறிகிறோம்.
ஓ ஓ இடர்றதுன்னு சொல்கிறேன் நாங்கள்.
ஆ விடறோம். இவர் இது வித்தியாசமாக வந்திருக்கிறார்.
அதான் நான் பார்க்குறேன் அந்த குட்டி என்ன
ஆ இது இதில் ரெண்டு மூணு இனம் தான் நிற்குது.
இந்த சிறிய இந்த தண்ணி நிற்கிற இடத்துல தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கின்றன.
நான் மூன்று மாதத்துக்கு தேவையான புள்ளி வைக்கணும். ஓ.